Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ வந்து நிறைய பேரோட பிரச்சனையை தீர்க்கும்னு நினைக்கிறேன், இல்லை நிறைய பேரோட கேள்விகளுக்கு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்கிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேர் கேட்டது என்னென்னா, எவ்வளோ பவுன் செயின் எடுத்தீங்க, இன்னொன்று எப்படி சேர்த்து வச்சு எடுத்தீங்க,
எவ்வளோ பணம் எவ்வளோ சேர்த்து எப்படி எப்படி சேர்த்து வச்சீங்க, அப்புறம் வந்து என்ன ப எவ்வளோ பணம் செலவாச்சு, எங்க எடுத்தீங்க, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு.
இன்னொன்று எந்த நாளில் எடுத்தீங்க,
இப்போ எங்களுக்கு எடுக்க டைமே இல்லை, இருந்தாலும் நாங்கள் டக்குன்னு அதை எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எடுக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. அது வந்து கேட்கலன்னா ஓ சொல்ல மாட்டீங்களா எங்ககிட்ட எல்லாம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க.
ம்
ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதாவது எங்கள் அனுபவம் சைட்லேருந்து, அதாவது நான் உங்கள் சைடில் இருந்து இல்லாமல் என் சைடில் நான் பட்டது, பட போகிறது, ப எல்லாத்தையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன ஆச்சுங்கிறதையும் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செயின் வாங்குறதுக்கான காரணம் என்ன, அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன்.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம்.
அதாவது எல்லாருக்குமே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒய்ஃப் கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறது என்னென்னா, தாலி செயின் எடுக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. சாரு கிட்ட கேட்கும்போது சாரு என்கிட்ட சொன்னது என்னன்னா, எனக்கு தாலி செயின் வேணும் அப்படின்னா. நான் கூட அப்படி இப்படின்னு புரட்டி எவ்வளோமா வந்துட போகுது வாங்கிக்கலாம் அப்படிலாம் பேசிட்டேன். பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது, சாரு வந்து என்ன சொன்னால், அஞ்சு பவுனில் போட்டால் தான் நான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன் அப்படின்னா. அஞ்சு பவுனா அஞ்சு பவுன்னா எப்படி சொல்கிறது, இங்கே எல்லாத்தையும் முடிச்சிடலாம், வீடெல்லாம் கட்டிடலாம் சாமி, வீடு கட்டினதுக்கப்புறம் அஞ்சு பவுனுங்கிறத வாங்கிக்கலாம், அது வரைக்கும் கையிலேயே இருக்கிறியா அப்படிங்கிறதுக்கு அவனும் சரி வாங்கினா அஞ்சு பவுன், இல்லைன்னா நான் கையிலேயே இருக்கிறேன்.
அப்படி ஒரு திமிரா இருந்தேன்.
அவ்வளோ ஒரு திமிரா இருந்தால் நான் கே நான் நிறைய பேர் சொல்லிட்டாங்க அவர்கிட்ட, இதை போட்ட எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இன்ஃப்ளூயன்சர் சைட்லையும் சரி
எனக்கு வந்து நார்மலா இந்த வீட்டுல வீடியோ பண்றது இப்படி நாங்க நார்மலா இருக்கும் போது எனக்கு சுத்தமா தெரியல. அந்த தாலி செயின்ல அந்த ஃபீலிங்ஸே இல்லை. நம்ம ஒரு நாலு இடத்துக்கு போறோம், நாலு இடத்துக்கு போறோம், இப்போ ஒரு ஈவெண்ட், ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி போகும்போது அது எனக்கு ரொம்ப சங்கடப்படுத்துச்சு.
வெளியே போக போக போக
இருந்தாலுமே நான் மனசை கட்டுப்படுத்திட்டு இல்லை, அஞ்சு பவுன்ல தான் போடணும், அஞ்சு பவுன் இந்த மைண்ட் செட் தான் எனக்கு இந்த ஒன்றரை வருஷமா.
அது என்னன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரி, அவளுக்கு ஒரு தாலி செயின் வாங்கி போட வேண்டியதானே, ஏன்டா இப்படி இருக்கு அப்படின்னு. நான் வாங்கி போறேன்னு தான் சொன்னேன். அப்புறம் என்ன வாங்கி போட வேண்டியதானே, அவள் அஞ்சு பவுன் இருந்தால் தான் போடுவா அப்படின்னு எல்லாருமே இவ்வளோ திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அது வந்து எங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அது தெரியும். போ ஏன்டி அப்படி பண்ற, ஏன் மூணு பவுன்ல என்ன போட்டா உன்ன, இவன் சொன்னான் மூணு பவுன்ல எடுத்துறேன், நான் ரெடியா இருக்கேன், அவளை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னான்.
அந்த மூணு பவுன் ரெடிங்கிறதே வந்து எப்படின்னா, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துல நான் மூணு பவுன் எடுத்துறேன், ஏன்னா
ஏன்னா நகை சீட்டு வேற போட்டிருந்தோம்.
அது எப்படியோ ஒரு வருஷத்துல வந்துடும், இன்னொரு நகை சீட்டு மறுபடியும் போடுவோம், அது எப்படியோ அது இதுன்னு கணக்கு பண்ணி நம்ம கோல்டு காயினாக வாங்கி வச்சு மொத்தமாக எப்படியோ ஒரு ஒன்றரை பவுன் ஒன்றரை பவுன் மூணு பவுன் கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம செய்கூலி சேதாரம் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம் சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணு, மூணு பவுன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பிளான்ல இருந்தோம். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னது கொஞ்சம் கொஞ்சமாக இவளும் அதே மைண்ட் செட்டில் தான் இருந்தா. வாங்கினா மூணு ப அஞ்சு பவுனு, அது கம்மியாக போட மாட்டேன், இந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தா
இப்ப கூட ரீசெண்டா துர்கா அக்காகிட்ட கூட சொன்னேன், அக்கா போட்டா அஞ்சு பவுன்க்கா, இல்லைன்னா நான் போடவே மாட்டேன்.
போடவே மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தா.
இந்த ஒரு பதில் தான் எல்லாத்துட்டையுமே சொன்னேன். எங்க வீட்லயா இருந்தாலும் சரி, இல்ல அத்தைகிட்டயா இருந்தாலும் சரி, போட்டா அஞ்சு பவுன் போட்டா அஞ்சு பவுன், இதே தான்
அப்படிதான் அதையும் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. தென் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எத்தனை பவுன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை நான் போக போக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தானே வாங்க போகிறேன்னு சொன்னீங்க, இப்போவே என்ன வாங்கிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அந்த ஒரு இடத்துல வந்து எப்படின்னா எல்லாருமே இப்போ இந்த மாதிரி நல்லா ஜம்முன்னு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த நகை இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பெரிய இன்ட்ரெஸ்டே இருக்காது, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
நான் எனக்கு வந்து சாரு வந்து இந்த மாதிரி செயின் வாங்கி கொடுத்துருப்பா, நான் போட்டிருக்கவே மாட்டேன், அது எதுலையுமே போட மாட்டேன். எப்பயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா மட்டும் அதை போடுவேன்.
எங்கேயாவது வெளியே போனா
இல்லை இந்த வீடியோ எடுக்கணும், அதுவும் ஏதாவது இந்த கெட்டப்பில் எடுக்கணும், அந்த கெட்டப்பில் எடுக்கணும் அப்படின்னா அதை போடுவேன்.
நல்லா கெட்டப் அப்படிங்கிறப்போ அதை எடுத்து போடுவான். மித்த டைம் நான் கெஞ்சுவேன், அஸ்வின் போட அஸ்வினா போட இல்லை நான் வேணாம் அப்படின்றான்.
நமக்கு அப்பத்துலேருந்தே இந்த இதுலேயே பழகிருச்சு. ஸோ
அவன் வந்து சின்ன கோல்ட் செயின் போட்டிருப்பான், அது வந்து கண்ணுக்கு தெரியாது. இது வந்து நல்லா பார்வையா நான் எடுத்து கொடுத்தேன் பெருசா, அதனால அவனுக்கு போறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்காட்டிருக்கு.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பட் எப்படி சொல்கிறது, பட்டன் கூட சொல்ல முடியாது. நாங்கள் பார்த்ததுலேருந்து நான் எல்லார் கழுத்தையும் பார்த்துட்டு சாருவை பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து எனக்கு எதுவும் தெரியல, பசங்களாம் வந்து நமக்கு அவ்வளோ பெருசாக தெரிஞ்சிக்காது, பட் அவளுக்கு வந்து நிறையவே அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட்டு, ஒரு எப்படி சொல்கிறது, சங்கட்டப்படுற இன்சிடென்ட் இல்லை, அது ஒரு சந்தோஷமான இன்சிடென்ட் தான். ஆனால் அந்த சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விட்டு கஷ்டப்படுத்த சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சாரு என்கிட்ட சொன்னான். சொன்ன உடனே எப்படி சொல்கிறது, சரியான அழுகை.
அதை வந்து சொல்ல விரும்பல வீடியோல, அது ரொம்ப எமோஷனல் ஆனது,
ஆனால் ஒரு எமோஷனான ஒரு விஷயம்தான். என்னன்னா அது ஒன்றும் எந்த ஒரு தப்பானதும் இல்லை, எமோஷனான ஒரு விஷயம்.
தப்பானது இல்ல.
நமக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு எமோஷனான விஷயம். அதை சொன்ன உடனே எனக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
இப்பதான் ஒரு
சரி இல்லை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட மைண்ட் செட் என்ன ஆச்சுன்னா, அஞ்சு பவுன்ல இருந்து மூணு பவுனே எடுத்துக்கலாம் அப்படின்னு அவளே மாறிட்டா. அந்த ஒரு இன்சிடென்ட்ல அவளே மைண்ட் மாறிட்டா. இல்லை அஸ்வின் நம்ம மூணு பவுன்லேயே எடுத்துக்கலாம், இந்த அக்டோபர் ம் அழுதுகிட்டே சொல்லிட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அழுதுட்டே சொன்னேன்,
இந்த அக்டோபர் மாசத்துல இது வேற இது நகை சீட்டு வருது இல்லை, அது ஒன்றரை வரும், எக்ஸ்ட்ரா நம்ம போட்டு எப்படியோ வாங்கிடலாம் அஸ்வின் அப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு அப்போ என்னன்னா ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
நகை சீட்டு முடியுது.
பரவாயில்ல வாங்கிக்கலாம், அவன் வாயிலேருந்தே சொல்லிட்டா, அதுவும் மூணு தானேன்னு சொல்லிட்டா வாங்கிக்கலாம் சார்.
ஆனா சீரியஸா கடைசி வரைக்கும் மூணு பவுன் தான் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தான். மூணு பவுன்ல வாங்கிக்கலாம், மூணு. நானும் மூணு பவுன்ற மைண்ட் செட் வந்துட்டேன் ஓகேங்கிறது. அப்புறம் வந்து பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தோம், அது வந்து அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வெளியே கொடுத்துருந்தோம். அதை அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு, எனக்கு தெரியல, எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்து வச்சுக்கோ, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னான். நான் எது இல்லை, ஏதாவது ஒன்று செலவாகும், எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கோ எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா எங்கள் அக்கௌண்ட்ல அமௌண்ட் இருக்கிறது எனக்கு சுத்தமாக தெரியாது.
செய்கூலி சேதாரம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது,
எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா நான் சரி நானும் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு அங்கே போயிட்டோம். ஸ்ட்ரைட்டாக நகை கடைக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் மூணு பவுனு தான் பார்க்குற மாதிரி போனோம். உடனே அஸ்வினி இல்லை அஞ்சு பவுனாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு செம்ம ஷாக்கு, ஏய் நமக்காக அஞ்சு பவுன் வந்துட்டானேன்னு சொல்லி எனக்கு அங்கவே ஒரு மாதிரி கண்ணு கலங்க கலங்குற மாதிரி. ஏன்னா மூணு பவுனுங்கிறது மைண்ட் செட்ல வந்துட்டேன். நம்மளோட கனவு நிறைவேறாது. அஞ்சு பவுன்லாம் இன்னொரு வீடு கட்டி நம்ம குழந்தையெல்லாம் பிறந்தக்கப்புறம் நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது அந்த அஞ்சு பவுனு ஆறு பவுன்ல போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அஸ்வின் வந்து அங்கவே அஞ்சு பவுன்ல எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அங்கவே எனக்கு செம ஷாக்கு. அதே மாதிரி அவங்களும் கலெக்ஷன்லாம் காட்டினாங்க. ஆனா எனக்கு எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, டிசைன்ஸ் எதுவுமே பிடிக்கல. நான் முறுக்கு செயினா போட்டாதான் எனக்கு நல்லா இருக்கும். எனக்கு வந்து எப்படி என்னோட நான் சாரீ கட்டுறதுக்கும் என்னோட ஃபேஸுக்கும் வந்து நல்லா ப்ராடாக போட்டால் தான் நல்லா இருக்கும், சின்னதாக போட்டால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு எல்லாமே முறுக்கு செயினாவே பார்த்தேன். எல்லாம் பார்த்துட்டு தான் எனக்கு எந்த கலெக்ஷனுமே பிடிக்கவே இல்லை. ஏன் அஸ்வின் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. எனக்கு சின்ன புடவை எடுக்கிறதுனா கூட நான் அவ்வளோ இது பார்ப்பேன். நகைங்கிறப்போ எனக்கு என்ன புரி ஒரு சின்ன புரிதலே இல்லை. யாராவது கூப்பிட்டு போயிருக்கலாமோ, நம்ம ரெண்டு பேரும் வந்து தப்பு, யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணிட்டே இருந்துச்சு. இவங்க சித்தி வந்து இடையில ஒன்று சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ல வந்து எடுத்துடவே எடுத்துறாத,
அது கீழே கொட்டிரும்,
அது கீழே கொட்டிரும், அது வந்து ஒர்த்தே இல்லை, எடுத்த ஃபுல் கோல்ட்ல இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டுன்னாங்க. அந்த மைண்ட் செட் எனக்கு நல்லா இருந்துச்சு இவங்க சித்தி சொன்னது.
அதனால ஸ்டோன் காட்டுறது எல்லாமே வேணாம் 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 வேணாம்.
வேணாம், மோஸ்ட்லி ஸ்டோன் தான் இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஆனால் நல்லா இருந்துச்சு, ஆனால் வேணாம் வேணாம் வேணாம்.
ஆனா எனக்கு அவங்க சொன்ன மைண்ட் செட்டே இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். அப்புறம் வந்து மூணு அந்த கோல்ட்லயே மூணு வச்சிருக்கும், இந்த மூணு உருக்கு மாதிரி.
மூணு ரவுண்டு முறுக்கு மாதிரி இருக்கும்.
அது வந்து எல்லாருமே போட்ட ஸ்டைலா இருக்கே, நம்ம வித்தியாசமா பார்க்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து பாக்குறேன். கடைசியா இது சும்மா இதை எடுத்து பார்த்தாங்க, ரெண்டு பேருமே மூஞ்சி மூஞ்சி பார்த்து சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா நிறைய கலெக்ஷன் பார்த்தோம். அஸ்வின் வந்து பத்து பவுன்ல இருக்கிறது வந்து சூப்பரா இருக்கு,
அதாவது எனக்கு எப்படின்னா பார்க்க நிறைய இருக்கும்ல, அதில் பெருசாக பத்து பவுன்லாம் வச்சுருந்தாங்க லைனா. அதை பார்த்தோன்னே சாருகிட்ட சொன்னேன், அது செமையாக இருக்குல்ல, நான் எடுக்க சொல்லட்டுமா அப்படின்னா, வேணாம் வேணாம், நமக்கு ஒரு விஷயத்த தொட்டுட்டோம் இல்லை பார்த்து அதில் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அடுத்து அதை எடுக்கிறதுக்கு மைண்டு போயிடும். அதனால அதை எடுக்க எடுக்கவே எடுக்காத, கேட்கவும் கேட்காத அப்படின்ட்டேன்.
இல்ல சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம மைண்ட் செட் மாறிடுச்சு அப்படின்னா, இப்போ எப்படி இந்த அஞ்சு பவுனுக்கு மாறிச்சோ அதே மாதிரி எனக்கு அந்த பத்து பவுனுன்னே இல்லை சாரு இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்போ வா அப்படின்னு சொல்லி கையோட கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதனால அந்த பத்து பவுனுக்கு நம்ம போகவே வேணாம்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பவுன் பார்த்தா, அதாவது இந்த அஞ்சு பவுனுங்கிறத சொல்லிக்கிறேன். என் மைண்ட் செட் என்னன்னா மூணுக்கு ஓகே வந்துட்டா வந்துட்டா இருந்தாலும் அவளோட ஆசை, அவள் ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் சொல்றதை மட்டும்தான் அவளுக்கு செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நான் செய்வேன், அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி தான் அவள்கிட்ட நான் சொன்னது என்னன்னா, உனக்கு அஞ்சு பவுனு தானே நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். இப்போ அவளுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் அவளுக்கு மூணு பவுனுங்கிறத வாங்கிட்டேன் அப்படின்னா தாலி செயின் போட்டுட்டோங்கிற ஒரு ஆசை அவளுக்கு இருக்கும். ஏன்னா எல்லா பொண்ணுங்களுக்கும் தாலி செயின்னா ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை இருக்கும். ஆனால் அவள் கேட்ட அஞ்சு பவுனுங்கிறது அவளுக்கு உள்ளுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தலை நம்ம வச்சுக்கிட்டே இருக்க வேணாம், என்னடா வந்துட போகுது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் போடு அப்படி இப்படின்னு சொல்லி இவளுக்கு தெரியாமல் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அஞ்சு பவுனு அப்படின்னோடனே ஒரு ஷாக்காக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி சொல்கிறது, இதுக்கப்புறம் இது செய்கூலி சேதாரம்னு ஒன்று இருக்குது. அதாவது நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன், நான் அவட்ட சொல்கிறத சொல்லிக்கிறேன்.
ஐயோ
மூணு பவுனுக்கு நம்ம செயின் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு செய்கூலி சேதாரம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு நகை ரேட் அதிகமாயிரும். அப்போ உனக்கு அஞ்சு பவுன் நான் எடுக்கலாம்னு சொன்னாலுமே நகை ரேட் அதிகமாயிரும். அதுக்கு தனியாக செய்கூலி சேதாரம்னு ஒன்று வரும். ஸோ இத்தனை பிரச்சனை இருக்குது. அது ஒரே ஏரியா இப்பயே எடுத்துகிட்டு போயிடுவோம். இதுக்கப்புறம் நகை ரேட் எவ்வளோ வேணால் அதிகமாகும், நமக்கு தெரியாது. நகை ரேட் வந்து ஒரு வருஷத்துக்கு பல கணக்கில் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இப்போவே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டோம். இது லைஃப் லாங்கா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன்.
அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு அந்த பத்து பவுன் பன்னெண்டு பவுன்ல அந்த மாதிரி அவன் ஆசைப்பட்டான். போட்டா உனக்கு அந்த மாதிரி போடணும்னு ஆசை அப்படின்னு சொன்னான்.
ஏன்னா இவளோட ஃபேஸ் கட்டுக்கு இவ இருக்கிற இதுக்கெல்லாம் எப்படின்னா அந்த முறுக்கு செயின் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நார்மலாக பிளெயினாக போட்டால் கூட அப்படி தெரியாது. பட் முறுக்கு செயினில் பார்க்கும்போது இவ பார்க்க கொஞ்சம் அழகாக இருப்பாள், அழகாக நல்லா இருப்பாள்.
நான் கொஞ்சம் அந்த ட்ரெடிஷ்னல் லுக் அதிகமா பண்ணுவேன், அதுக்கு வந்து நல்லா இருக்கும், என் ஃபேஸுக்கு நல்லா இருக்கும்.
ம்
எப்படி தெரியுமா, அந்த என்ன புலிக்குத்தி பாண்டி அதுல வந்து அவ லட்சுமி மேனன் வந்து ஒரு செயின் போட்டிருப்பாங்க பெருசா தாலி கொடி, அந்த மாதிரி போடணும்னு அவனுக்கு ஆசை.
இந்த புலிகுத்தி பாண்டி மாதிரி அந்த மாதிரி ஒரு உருண்டையா இருக்கும் தாலி செயின்.
கண்டிப்பா அது வந்து நிறைவேறும். இன்னொரு நாலஞ்சு வருஷம் போகட்டும்.
நாலஞ்சு வருஷங்கிறது ரொம்ப பக்கம். நாலஞ்சு வருஷம்லாம் இல்லை, குத்துறேன்னா இன்னும் நமக்கு கமிட்மெண்ட்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு.
என்னன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டு வீடெல்லாம் கட்டி முடிப்பேன், பொறுமையா காசு இருக்கும் போது உனக்கு பத்து பவுன்ல எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான்.
அதாவது எவ் எவ்வளோ தூரம் என்னால் ஓட முடியுமோ அவ்வளோ தூரம் ஓடி, அவ்வளோ தூரம் சேர்த்து, அவ்வளோ தூரம் என்ன இருக்கிற வரைக்கும் சாருவை மகாராணியாக வச்சுக்கணும்னு ஆசை. அதுக்கேற்ற மாதிரியே வச்சுப்பேன். <clears throat> இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த ஒன் இயரில் ஒன் இயர் இப்போ டூ இயர் ஆமாம் இப்போ ரெண்டு வருஷம் ஆக போகுது. இதுக்குள்ளே எங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட்டு, நாங்கள் எப்படி வளர்ந்துருக்கோம், அடுத்தடுத்த ஸ்டெப் என்னென்னு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களை நேரில் பார்க்குறவங்களுக்கும் நல்லாவே தெரியுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ ஓட முடியுமோ அந்த அளவுக்கு ஓடிட்டே இருப்பேன். நார்மலாக பார்க்குறவங்களுக்கு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன், வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் காதில் வாங்கிக்கிறது இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த வேலை எனக்கு இருக்குது. பார்க்குறவங்க திட்டுறவங்க திட்டிகிட்டே தான் இருப்பானுங்க, பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் ஓடி முடிச்சுட்டு எங்கேயாவது போய் ஒரு இடத்துல உட்காரேன். உட்காந்ததுக்கப்புறம் பேசுகிறவங்களுக்குலாம் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நீ ஆடா நீ ஆடா இதெல்லாம் சொன்னேன், இதுக்கு ரீப்ளை அப்படின்னு சொல்லி நான் அப்போ கொடுக்குறேன். இப்போ எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை. எனக்கு இப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும், அதான் டைமு. ஏன்னா என் பொண்டாட்டி ஆசை அதிகம், என் ஆசை அதை விட அதிகம். எதையும் வெளியே தான் காட்டிக்க மாட்டேங்கிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளெல்லாம் பயங்கர பேராசை பிடிச்சவன் நான். ஒரு ஒரு விஷயத்துக்கும் பண்ணணும் பண்ணணும்னு. மற்றவங்க மேலே பேராசைலாம் இல்லை, அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க பேராசை இல்லை, நான் பண்ணணுங்கிற என் பேராசை. எல்லா மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் வீடு கட்டணுங்கிற ஒரு லட்சியம் இருக்கும். எனக்கு அது பெரிய லட்சியம். ஸோ அந்த லட்சியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுறதுக்காக நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். கூடிய சீக்கிரம் நீங்களும் அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் தொடர்ந்து உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ், நிறைய நல்ல விஷயம், பேட் நியூஸும் இருக்குது, குட் நியூஸும் இருக்குது.
நிறைய குட் நியூஸ் தான் உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
நான் நிறைய ஓனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு போனாங்க அஞ்சு பவுன் இது.
அஞ்சு பவுன் இது. எனக்கே கழுத்து நிறம், எல்லாருமே சொன்னாங்க கழுத்தே நிறைஞ்ச மாதிரி இருக்கு சாரு உனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போல்லாம் எழுந்து பார்க்க, தூக்கத்துலேருந்து எழுந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அவளுக்கு இதில் இருக்கிறது அப்படியே ஜொலிக்குது. பட் இதை போட்டதுலேருந்து அவளுக்கு எப்படின்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து சரியாக தூக்கம் வரல, குத்துது குடையுதுன்னுலாம் பேசிக்கிட்டு இருந்தா.
ஆஹ் அப்படியே ஃபர்ஸ்ட் போடும்போது அப்படியே குத்தும் இழுக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
போக போக கம்ஃபர்டபுளாக இருக்கும்,
எல்லாருமே சொல்றது வெயில்ல பார்க்கும்போது அந்த ரெட் ஸ்டோன் மட்டும் அப்படியே ஜொலிக்குது.
ஜொலிக்குது,
டிசைன் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல போடுறேன். ஒரு மேலே ஒரு முகப்பு ரவுண்டா இருக்கும், கீழே வந்து ரெட் ஸ்டோன் வச்சு ரெண்டுத்துலயுமே ரெட் ஸ்டோன் இருக்கும். அது அது மட்டும் இல்லாம நான் லக்ஷ்மி டிசைன்ல எடுக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா இந்த டிசைன்ல வந்து மயில் இருந்துச்சு.
கிடைக்கல,
அது அப்படியே பார்க்க அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு அந்த ரெட் கலர். அதுவும் இந்த லைட்டுக்கெல்லாம் செம்மையா ஜொலிச்சிச்சு. அதே மாதிரி இப்போ வெயில்ல நிற்கும் போதுமே அந்த ரெட் ஸ்டோன் மட்டும் அவ்வளோ லுக்கா தெரியுது.
பார்க்க நல்லா இருக்கு. இப்போ அடுத்ததாக நீங்கள் கேட்ட மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன டேட்டில்?
எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஐயோ அமௌண்ட்லாம் எடுக்கணும்னா பெரிய லிஸ்ட்டு வேணுமே, ஒரு நிமிஷம் இருங்க.
அதில் இருக்கும்.
அமௌண்ட்டு கணக்கு ம் அதை விட இதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஒரு சீட்டு போட்டு கொடுத்தாங்க, அமௌண்ட் வந்து அவங்க எழுதி, நம்பர்லாம் தெரியாதுமா.
இரு இரு ஏய் நம்பர்
அதாவது பார்த்தீங்கன்னா
இந்த இடத்துல தெரியும்.
அதோடைய அமௌண்ட்டு
சிட்டோட இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு பவுன். இதோட செயின் வந்து கரெக்டாக அஞ்சு பவுனு. ஃபர்ஸ்ட் சிட்டு போட்டதுல வந்து ஒரு ஒன்னே கா பவுன் என்னமோ கம்மியாயிருக்கு விலை, ஒன்னே கா பவுன் கம்மியாயிருக்கு.
ம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி
ம் சீட்டோட காசு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது ரூபா என்னமோ. ஆமா, ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம்
டோட்டல் சீட் இல்லாம இப்ப நான் கையில கொடுத்த பணம் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சு சம்திங் வந்துருது. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சு சம்திங் வந்துருது. அது போக சீட்டு காசு சேர்த்து பார்த்தீங்கன்னா எங்களால் கணக்கே போல, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாத ரேட் வந்துருந்துச்சு. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மொத்தமாக ஒரு ஃபோர் லேக் கிட்ட வந்துருச்சு.
ஆமாம்,
ஏன்னா அது போக நான் கீழே இருக்கிற அந்த கிராமு கொக்கி வேற வாங்கியிருந்தேன்.
இந்த வெளியில் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு இது அதுதான் சார் வந்தது.
இரு இந்த இதுதான் இதுதான்
வேறு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரவுண்டு சொன்னாங்க, அந்த ரவுண்டு தான் இந்த பதினாறாயிரம்னு நினைக்கிறேன்.
ஆ பதினாறாயிரம் சம்திங் எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம்ல வாங்கியிருந்தேன். அது அது இதுன்னு போட்டு எப்படி நான் நான் மூன்றரை லட்சம் மேலேயே வந்துருச்சு.
வந்துருச்சு மூன்றரை லட்சம் மேலே, நாலு லட்சம், மூன்றரை லட்சம் மேலேயே வந்துருச்சு. இதுதான்
நாங்கள் வந்து இப்போ மூணு லட்சம் மூன்றரை லட்சம் மூணு லட்சம்னா ஃபர்ஸ்ட் ஆறு பவுன் எடுக்கலாம். இப்போ அஞ்சு பவுனுக்கே மேலேயே ஆகுது, நாலு கிட்ட வந்துருது.
முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீட் அமௌண்ட்டு போட்டு ஏதாவது சேர்த்து வச்சு சின்ன சின்னதாக சேர்த்து வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துல எடுத்துக்கலாம், மூணு வருஷம் எடுத்துக்கலாம் நினைச்சாலுமே,
ஆனா அஸ்வினோட மைண்ட் செட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ தாலி செயினை இப்ப எடுக்க வேணாம் சாமி, உனக்கு வந்து ஆசைகள் அதிகமா இருக்கு, நீ வந்து இப்போ ஒரு ஒரு பவுன்ல நீ கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கோ, நம்ம நாளைக்கு வீடு கட்டும் போது அப்ப நீ கெத்தா அஞ்சு பவுன் ஆறு பவுன்ல உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த டிசைன்ல வாங்கி போட்டுக்கோ, அப்பயும் நிறைய கலெக்ஷன் உனக்கு வரும், அப்ப உனக்கு என்ன தோணுதோ அதை வாங்கி போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மாதம் அஞ்சாயிரம் ரூபா நீ நகை சீட்டு கட்டுற அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உனக்கு எப்படியோ ஒரு ஒன்னே கால் பவுன் வரும்.
ஒன்னே கா பவுன் ஒரு பவுன் வச்சுக்கோ, இனிலாம் ரேட் அதிகமாயிடுச்சு.
இனிமேல் ரேட் அதிகமாயிரும், ஒரு பவுன் கிடைக்கும்.
ஒரு பவுன்
அதே மாதிரி நம்ம வீடு கட்டுறதுக்கு எப்படியோ அஞ்சு வருஷம் கிட்ட ஆயிரும். ஸோ நீ என்ன பண்ணுறன்னா அஞ்சு வருஷத்துல ம் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு வருஷம் நான் மினிமம் அப்போ சொன்னது அஞ்சு வருஷம் ஆகும்.
அஞ்சு வருஷம் கிட்ட அதிகம், சீக்கிரம் கட்டிடுவோம்,
அதாவது அதில் ஒரு நாலு வருஷம் மட்டும் நீ இந்த செயின் போடுற இது அமௌண்ட்டு கட்டுறது, சீட்டு கட்டுறது, காயின் எடுத்து வச்சுக்கிறது, சீட்டு கட்டுறது, காயின் எடுத்து வச்சுக்கிறது, இதே பழக்கம் வச்சுருந்தா கண்டிப்பாக நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது நீ செய்கூலி சேதாரம் மட்டும் போட்டு இந்த நகையெல்லாம் உருக்கி நம்மளே செஞ்சுக்கலாம், உனக்கு பிடிச்ச டிசைன்ல செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா அவ மைண்ட் செட்னா அஞ்சு வருஷங்கிறது அக்செப்ட் பண்ணிக்கிட்டா.
நம்மளே செஞ்சுக்கலாம். சொன்னான்.
இருந்தாலுமே இந்த அஞ்சு வருஷம் நான் எல்லாரும் முன்னாடியும் இந்த வெறும் கயிறோட தான் சுத்தணும், உன் பேர் அசிங்கப்படும், ஏன் என்னையும் டேமேஜ் பண்ணுவாங்க, சம்பாதிக்கிறியே ஏன் இப்படி பண்ற அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கு
இல்ல சொன்னாங்க, சம்பாதிக்கிறீங்க ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க? எல்லாரு கேள்வியுமே அதேதான்.
இந்த கேள்வி கேட்குறாங்க.
அது எங்க ரிலேஷன் சைடே நிறைய பேர் கேட்டாங்க, அவ கழுத்துல ஒண்ணு வேணும், ஆஹ் இதுக்கும் கையில கா காதுல எல்லாமே வாங்கி போடு, அவ வந்து நாலஞ்சு இடத்துக்கு போறா, நார்மலா இருக்கிறவங்களுக்கே அதெல்லாம் தோணும், இவ கொஞ்சம் வெளியெல்லாம் போறா வீடியோ பண்றா அப்படிங்கிறப்ப அவளுக்கு இன்னும் கொஞ்சம் நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அஸ்வின் எல்லாம் கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்து எனக்கு புரிஞ்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும்.
அதாவது என் வாழ்க்கையை வந்து என்னால் வாழ முடியல, அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை வச்சு தான் வாழ்ற மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி இல்லை, எல்லாருமே அவங்க நல்லதுக்கு தான் சொல்றாங்க,
இல்லை இல்லை நல்லது தான் சொன்னாங்க. நான் கேட்ட அஞ்சு வருஷம் கேப் யாராலுமே கொடுக்க முடியல. அதாவது அஞ்சு வருஷம் கேப்புன்னு நான் யார்கிட்டயுமே சொல்லவும் முடியல.
அது குடுக்குற சிச்சுவேஷன்ல இல்ல.
சொன்னாலுமே ம் ரெண்டு வருஷம் அப்படிங்க, சரி ஓகே ரெண்டு வருஷம் அப்படின்னா ம் அப்புறம் சாரு வாயிலேருந்து எப்போ வந்துச்சோ அப்போதான் என் மைண்ட் செட் மாறுச்சு. அவ ம்னா நான் ம் அப்படின்னு ஆட்டிடுவேன். அந்த மாதிரி அவ எப்போ கண்ணுல இருந்து சொட்டு விட்டாலும் அடுத்த நிமிஷமே முடிவு பண்ணிட்டேன் எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அவ்வளவுதான், ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு மூணு வாரத்துல எடுத்து கொடுத்துட்டான்.
மூணுன்னு அப்போ வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் கிளம்பும்போது அஞ்சுன்னு மாறிச்சு.
அப்ப நான் அழுததுல ரெண்டு மூணு வாரம் கழிச்சு அவன் எடுத்து கொடுத்தான்.
ஏன்னா அப்போதான் எங்களுக்கு அந்த சீட்டு கையில வருது, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹ் அக்டோபர் மாசம் அக்டோபர் ஒண்ணு கூட வந்து நீங்க எடுத்துக்கோங்கன்னாங்க.
அக்டோபர் மாதம் கையில வருதுன்னும் போது
ஆனா எங்களுக்கு அக்டோபர் ரெண்டோ மூணோ என்னமோ சம்திங் போனோம்.
அப்பதான், ஏன்னா அக்டோபர் நான் என்ன பண்ணேன், பைத்தியக்காரன் அமாவாசை இந்த மாதிரி வீட்டில் சாமி கும்பிட்றோம் அப்படின்லாம் நினச்சி இந்த டைம்ல வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு நாதாரி நாயி யூடியூப்ல சொன்னான்.
அப்பதான் வந்து
அதை கேட்டுட்டு தான் நான் சாரு வந்து வேணா சாரு போகக்கூடாதாமா அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்ப நான் ரொம்ப உடஞ்சு உட்காந்துட்டேன், எல்லாம் கிளம்பி ரெடியா இருக்கும்.
கிளம்பி ரெடி ஆனதுக்கப்புறம் நான் யூடியூப்ல வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யார் வீடியோ பார்த்தாலும் அமாவாசைக்கு நகை எடுக்காதீங்க, அமாவாசைக்கு நகை எடுக்கக்கூடாது, நல்ல காரியம் செய்யவே கூடாது அப்படின்னாங்க. அதனால தாங்க நாங்கள் அமாவாசை அப்போ எடுக்க போகல, அதுக்கு அடுத்த நாள் எடுக்க போகலாம் அப்படின்னாங்க.
அடுத்த நாள் வந்து அபத்தி பார்த்தோம்.
அடுத்த நாள் நவராத்திரி. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் இப்போ யூடியூப்ல வேணா போட்டு பாருங்க, அமாவாசைக்கு நகை எடுக்கலாமான்னு கேட்டால் எவனா பார்த்தாலும் எடுக்கக்கூடாது, துரதிருஷ்ட நாள்கள் அது எடுக்கக்கூடாது, நல்ல நல்ல காரியம் செய்யக்கூடாது.
ஆனா சொல்றவங்க என்னன்னா அமாவாசைங்கிறது ரொம்ப கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அமாவாசைக்கு எடுத்துக்கலாம் ரொம்ப நல்ல நாள் அது அப்படின்னு.
அதே மாதிரி நகை, அதே மாதிரி நீங்கள் கூகுளில் வந்து நகை எடுக்கும் நல்ல நல்ல நாட்கள்னு போட்டிங்கன்னா இந்த பக்கம் மாசமும் இந்த பக்கம் தேதியும் போடுவாங்க. கரெக்டாக அதே மாதிரி அக்டோபர் மூணுன்னு போட்டிருந்தாங்க, மூணு டு பத்துன்னு போட்டிருந்தாங்க. சரி நகை எடுக்கிறதுக்கு மூணு டு பத்து தான் நல்ல நாள் போல அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் தேதி போனோம். அப்புறம் எடுக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா அமாவாசைக்கு அடுத்த அடுத்த ரெண்டு நாளைக்கு எடுக்கவே கூடாது, நீங்கள் என்ன எடுத்துட்டீங்க அப்படின்னாங்க. அட போங்கடா அந்த யூடியூப் மீடியாவை நம்பிட்டு உண்மையிலே எடுத்ததுக்கப்புறம் மனசு கஷ்டப்பட வச்சுட்டானுங்க.
ஏன்னா அதுல நவராத்திரி எடுக்கலாம் நல்ல நாள்னு போட்டிருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து இந்த யூடியூப்ல சர்ச் பண்ணி நான் ஏதோ சமையலுக்கு மட்டும்தான் யூடியூப் எல்லாம், நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கண்டிப்பா கிடையாது.
அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு எது நல்லதோ, எனக்கு நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கிடையாது.
அட்சய திருதி அன்னைக்கு கண்டிப்பா எடுக்கணும்.
என்ன
எல்லா வருஷமும் ஒரு சின்ன மோதிரம் மாதிரி எடுக்கணும்னு நான் மைண்ட் செட்ல வச்சிருக்கேன். போன வருஷம் நம்ம எடுக்கல, இனி வரப்போற வருஷம்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்டட்டு இந்த மாதிரியான அட்சய திருதிக்கு ஒரு தங்கம் வாங்கி வைக்கணும் வீட்டுல.
எடுக்கல. போன வருஷம்
ஒரு ஒரு கிராம்ல ஒரு காயின்.
போன வருஷம் அக்ஷய திருதிக்கு வந்து இதில் எடுத்தோம், என்னது கவரிங் நகை, கவரிங் நகை தெரியாது.
கவரிங் நகை எடுத்தோம். அன்னைக்கு அட்சய திருதின்னு தெரியல, ஆனா செம்ம கூட்டம் நகை கடையெல்லாம். அப்பதான் ஏதோ ஃபங்க்ஷன் ஆஃபர் போட்டிருக்காங்க போலன்னு பார்த்தா எல்லா நகை கடையும் கூட்டம். அப்புறம் தான் சொன்னாங்க
அப்புறம் தான் இந்த போய் இந்த நாங்கள் இந்த காஸ்மெட்டிக்கில் போய் அவளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா நினைக்கிறேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கவரிங் செயினை வாங்கிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இன்றைக்கி அக்ஷய தேதி அப்படின்னு.
ரெண்டாயிரம் ரூபா கவரிங் செயின் எடுத்தோம். ஐம்பொன் ஐம்பொன்ல எடுத்தோம்.
ஐம்பொன்னில் எடுத்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க இது அக்ஷய தேதிங்க அப்படின்ட்டு. அட போங்கடா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. எங்கள் அம்மா எடுத்திருந்தாங்க, இவங்க அம்மா எடுத்திருந்தாங்க, எல்லாரும் எடுத்திருந்தாங்க, நாங்கள் எடுக்கவே இல்லை.
எங்க வீட்லயும் எடுத்திருந்தாங்க, அத்தையும் எடுத்திருந்தாங்க.
ஆனால் நான் எடுக்கவே இல்லை. சரி ஓகே பரவாயில்ல அப்படியே அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். அக்ஷய தேதினா முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா வாங்கிக்கலாம். அதான் நான் வீடியோ பார்த்துருக்க யாராவது வந்து அக்ஷய தேதி வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, அண்ணா இன்னைக்கு அக்ஷய தேதி வரப்போகுது போய் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு சின்ன ஸ்டெட்டாவது எடுத்துடணும்.
ஏன்னா நாங்க அங்கேயும் இங்கேயும் சுத்துறாங்காட்டி எங்களுக்கு தேதி கிழமை ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஃபோன் எடுத்து இன்னைக்கு என்ன டேட்டு நாங்களா பார்த்தா தான் எங்களுக்கு தெரியுது.
ஸோ அதுதான். அடுத்து வேற என்ன, நாங்கள் என்ன என்னைக்கு எடுத்தோம்னா அக்டோபர் மூணாம் தேதி எடுத்தோம். ம் அக்டோபர் மூணு அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் எடுத்தோம்.
அக்டோபர் மூணு.
தெரியாமல் எடுத்துட்டோம், மன்னிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நாங்கள் கரெக்டாக பார்த்து எடுக்கிறோம்.
இனி எங்களுக்கு என்ன மனசுல எங்களுக்கு இது நல்ல நாள் அப்படின்னு தெரிஞ்சா
ம் அவ்வளோதான். எல்லாரும் இந்த கொஸ்டின் தானே கேட்டாங்க.
அது எடுக்க வேண்டியதான்.
இதுக்கப்புறம் வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கு?
ம் இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்னா, நீங்க என்ன குட் நியூஸ் வச்சிருக்கீங்க? நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே நாங்க குட் நியூஸ் குட் நியூஸ்ன்னு சொல்றோம். அது என்ன குட் நியூஸ்? ஆனா இதெல்லாம் வந்து ஒரு குட் நியூஸ் தான். ஆனா அது வந்து உங்களுக்கு பெரிய குட் நியூஸா இருக்கும்.
இதுவும் ஒரு குட் நியூஸ் தான். அடுத்தடுத்து வரப்போகிறது எல்லாமே குட் நியூஸ் தான். எங்களுக்கு எதுலாம் சின்ன விஷயம் நடந்தாலுமே அது குட் நியூஸ் தான். வீட்டுக்கு ஒரு சோஃபா வாங்கி போட்டாலுமே எனக்கு அது குட் நியூஸ் தான். கண்டிப்பாக நான் போகிறது எல்லாமே குட் நியூஸ் தான் போடுவேன். இது வந்து வியூஸ்க்காகவோ எதுக்காகவோ இல்லை, எனக்கு குட் நியூஸுங்கிறதுனால, உங்களுக்கு இது குட் நியூஸுங்கிறதுனால நான் அதை போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அப்புறம் இதுலேயும் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோஸில் வந்து ஒரு சின்ன பாட்டாவது இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஓகேவா?
ம்
எல்லாமே கேட்டாச்சுல்ல?
அப்புறம் வந்து இது வெள்ளியில போடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் வந்து.
ஆமாம், அது போன வீடியோவில் எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெளியில் போடாதீங்க தங்கம் எல்லாம் கருத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து அது தெரியல. ஆனால் எல்லாருமே கேட்டு எல்லாரும் நிறைய பேர் வந்து வெளியில் போடு.
ஆனா துர்கா அக்கா அவங்கெல்லாம் வெளியில தான் போட்டிருந்தாங்க. அவங்களுக்குலாம் கோல்டு அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ நம்மளும் அதுவே போட்டுருவோம்.
அதுவும் இல்லாமல் நம்ம
ஏன்னா கோல்டுல வந்து எடுக்க முடியல ஒரு பவுன் சொல்றாங்க, கீழே கம்பி மட்டுமே. அதுவும் நம்மளோட லென்த்தை பொறுத்து இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப பெருசு சா இது என்னோட இது வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு நிறைய போட்டிருப்பேன்.
கீழே தாலி செயின் வந்து ரொம்பவே பெருசு,
அதனால வந்து ஏழு வெள்ளியிலேயே வந்து ஏழு கிராம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் மாத்தி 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 எல்லாம் தங்கத்தெல்லாம் ஃபுல்லா ஒண்ணு சேர்த்து நாலு சென்டிமீட்டர் போட்டு கொடுத்தாங்க.
சின்னதாக வரைக்கும் ஒரு நாலு சென்டிமீட்டர்கிட்ட கொண்டு வந்து,
உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு சிஸ்டர், போட்டா வந்து இப்படி நிக்கும்.
ஸோ வெள்ளியில் போட்டால் தங்கம் உரசிருமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம போய் கடையில் ஒரு ஒரு கடையில் தான் அதை செஞ்சோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து எப்படின்னா இந்த தங்கத்தெல்லாம் உருக்கி செய்கிறவங்க தான்.
ம்
ஸோ ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, வெள்ளி கம்பியில் போடாதீங்க, இது கருத்துரும் இல்லை தேஞ்சிரும் ஏதாவது சொல்லியிருப்பாங்க. பட் அவங்களும் எதுவும் சொல்லலை நமக்கு.
சரி பாப்போம், நமக்கு நமக்கு எப்ப ரிசல்ட் தெரியுது அப்படிங்கிறப்போ நான் மாத்தி கயிறுல கூட போ போட்டுக்கலாம்.
நம்ம டக்குன்னு கயிறில் மாற்றிக்கலாம். இன்றைக்கே ஒரு அடியை போட்டா கோல்டில் போட்டுக்கலாமான்ட்டு மூக்கு மேலே குத்திடுவேன்
இல்ல இல்ல சும்மா தான் சொன்னேன். திருப்பி இன்னொரு கஷ்டம், இதுவே எங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் இடிச்சிச்சு.
இப்போ இது இது இதை நான் சமாளிக்கிறதுக்கு இன்னும் ஸ்பீடாக ஓடணும்.
ஆமா
உண்மையிலேயே வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். ஆனால் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக போனால் எல்லாமே ஈஸி. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வைங்க. சிறுக சிறுக சேர்த்து வச்சு இருக்கிற காசில் காயினோ ஏதோ ஒன்று வாங்கி வைங்க. ஏன்னா தங்கம் ரேட்டு அதிகமாகிட்டே போகுது.
சரி, தங்கம் ரேட்டு நீ ரெண்டு அடுத்த வருஷம் வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வாங்கவே முடியாது.
அடுத்த வருஷம் நீங்கள் நாலு லட்சம் கொண்டு போய் நீங்கள் நின்னாலுமே அஞ்சு பவுன் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஏறிடும், வாய்ப்பே இல்லை.
அஞ்சு பவுன்ல
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற இடத்துல தங்கத்தை சின்ன சின்ன காயினாக சேர்த்து வைங்க, பின்னாடி யூஸ் ஆகும்.
மூணு பவுன் நாலு பவுன் தான். நான் வந்து ஏன் நீ ஏன் முறுக்கு செயின் எடுத்தங்காட்டி தான் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அப்படின்னு நினைப்பீங்க. என்னோட ஃபேஸுக்கு இதுதான் கரெக்டா இருக்கும். மெலிசா போட்டா எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இந்த மாதிரி முறுக்கா இந்த மாதிரி போட்டாதான்.
சிம்பிள். என் ஒய்ஃபுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தோணுச்சோ அதை நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அது எனக்கு வந்து எப்படின்னா, இதை விட நான் என்ன பண்ணிட போகிறேன் வாழ்க்கையில், வாழ்க்கையில் அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்ய போகிறேன். இதை விட வேற எனக்கு என்ன வேணும்? நான் மற்றவங்க பேசுகிறத கேட்டுட்டு இதை எனக்கு ஏற்ற மாதிரி மாற்ற போகல. எனக்கு நார்மலாக சொல்லட்டுமா, இருபத்தெட்டாயிரம் செய்கூலி சேதாரம் அப்படின்னும் போது உள்ளுக்குள்ளே வந்து உடஞ்சிட்டேன். ஏன்னா மாதம் முப்பதாயிரம் இந்த அளவுக்கு சம்பளம் வாங்குற நானும் இருபத்தெட்டாயிரம்னும் போது அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அது ஒரு ஆசை, பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதை நான் இதுக்கப்புறம் நான் அதை பண்ண போகிறதில்ல. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வேலை எனக்கு முடிஞ்சிச்சு. வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே வரணும்னு ஆசை.
அப்புறம் இன்னொன்னு இன்னொன்னு வந்து சொல்லியிருந்தாங்க எது,
ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் சரி ஒரு அஞ்சு செகண்ட் நிற்கிறேன். நிறைய பேர் வந்து திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறீங்களா? நானே இப்படி அஞ்சு நிமிஷம் ஒரு ச சிலையாக நிற்கிறேன். என்னை அப்படியே நீங்களே இப்படி குடு குடுன்னு சுற்றி இப்படி போட்டுறீங்களா?
ஆனா நாங்க வந்து
போட்டுருவோம் இரு. ஆ போட்டாங்க,
ஆனா வந்து நிறைய பேர் வந்து சி ஐயோ ஏதோ சொல்ல வந்தேன். ஆ இல்ல நாங்க இவ்வளோ நல்ல விஷயம் ஒண்ணுன்னா நடந்துட்டு இருக்கு.
மறந்துட்டா.
நாங்க இப்பதான் ஃபோன் கூட வாங்கினோம், இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருப்போம். நிறைய விஷயம் நடந்துட்டு வந்துச்சு. ஒவ்வொரு டைமுமே உங்க நீங்க திருஷ்டி சுத்தி போடுங்க, ஒரு சின்ன ஒரு சாரீ கட்டினா கூட திருஷ்டி சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நாங்க வந்து அதை போடுறதே இல்லை. சொல்லப்போனா இந்த ஒரு ஒரு மந்த்தா வந்து நாங்க திருஷ்டி சுத்தியே போடுறதில்ல. நாங்க வந்து சீக்கிரம் போகணும், ஏன்னா எங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன தடங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இப்பதான் ஃபோன் எடுத்தோம், அதுக்குள்ள பவுச் உடஞ்சிருச்சு.
சின்ன சின்னதெல்லாம் இல்லை, பெருசு பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு.
வண்டி கொஞ்சம் இப்ப மக்கர் பண்ணுது அஸ்வினோட வண்டி. ஒவ்வொன்றா எங்களுக்கு திருப்பி செலவு வைக்கிற மாதிரியே ஒவ்வொன்றா இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடணும். அப்புறம் வந்து இல்ல நிறைய பேர் ஒண்ணு கேட்டிருந்தாங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
போட்டுக்கோ.
ஆனா முக்கியமான ஒரு விஷயம்
இவ யோசிக்கிறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு டைம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
நான் நெக்ஸ்ட் வீடியோல ஞாபகம் வந்தா சொல்லுங்க.
பாவம், இதுவே ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ஸோ கோச்சிக்காதீங்க, டைவர்ட் பண்ணி விட்டேன் நான் போல.
நான் சொல்ல வந்தேன், இவன் ஏதோ நீ மாத்தி விட்டான் பேசி.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இதே மாதிரி தாலிச்செயின் வாங்கணும்னு நிறைய பொண்ணுங்களுக்கு ஆசையாக இருக்கும், கனவாக இருக்கும்.
ஆஹ் இதுதான் சொல்ல வந்தேன், இதுதான் சொல்ல வந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு, அதை வந்து எப்ப நிறைவேறும்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது வந்து எப்படின்னா என்னோட ஆசை, என்னோட பல நாள் ஆசை. இதே மாதிரி எத்தனையோ வருஷம் நிறைய பேர் க நினைச்சிட்டு இருப்பீங்க இந்த மாதிரி நம்ம போடணும்னு. எல்லாருக்குமே நல்லதா நடக்கணும் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
எல்லாருமே ஆசைப்பட்டதை கிடைக்கணும். முக்கியமா இது வந்து ரொம்ப எமோஷனல் எல்லாத்துக்குமே. தாலி கொடி அப்படிங்கிறது ரொம்ப எமோஷனல்.
கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும்.
அது வந்து கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க கூடிய சீக்கிரம். எல்லாத்துக்குமே நான் வேண்டிக்கிறேன்.
அதாவது பார்க்குற எல்லாருமே இந்த மாதிரிலாம் அவங்க ஆசை நிறைவேறுச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் கடவுள் அப்படி டக்குன்னு பண்ணிட மாட்டான். ஆனால் கொஞ்சம் லேட்டாக பண்ணுவான்.
நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ஆனால் பண்ணிடுவான் கண்டிப்பாக. அப்போ முருகன் கன்ஃபார்ம் பண்ணுவான்.
நான் இந்த செயினுக்காக நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன், நிறைய கண்ணீர் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்னோட அருமை தெரியாம இதை வாங்கலை, அவ்வளோ கஷ்டப்பட்டு அழுது ஒவ்வொரு கண்ணீர்லையும் அவ்வளோ வேதனை இருக்கும் என்னோட இதுல.
ஒரு பொருள் ஈஸியாக கிடைச்சா செட் ஆகாது, அதோட அருமை தெரிஞ்சு கிடைச்சாதான் பத்திரமா வச்சுக்க தோணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரு வந்து ஒரு மொபைல் வாங்கினா அதோட அருமை தெரியல, அது போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபீலும் இல்லை. ரெண்டாவதாக ஒரு மொபைல் வாங்கினா பிடிக்காம யூஸ் பண்ணால் அதோட அருமை தெரியல, ஈஸியாக போச்சு. இப்போ இத்தனையும் அருமை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மூணாவதாக ஒரு மொபைல் வாங்கியிருக்கா. இதை பத்திரமா வச்சுப்பான்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக பத்திரமா வச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் மொபைல் நான் அருமை எனக்கு ரொம்ப தெரியும் அந்த மொபைல்.
அருமை தெரிஞ்சதுக்கப்புறம் கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு மொபைலை அவ அவ தொலைக்கல, நான் தான் தொலைச்சேன். அதை என்னடி சொல்ல வரேன்?
ம்
சரி, அது போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணியா? இல்லை இல்லை, முடிஞ்சு போச்சுல்ல.
ஏன்னா அதை வந்து சொல்ல முடியும், அது சொல்ல எப்படி சொல்றது, அதை வந்து சொல்லி அவனுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது, அவ்வளோதான் என் மைண்ட் செட்.
ஃபோட்டோஸ் தானே ஃபீல் பண்ண. சரி ஓகே, சரி ஓகே ஓகே ஓகே. நான் ஃபஸ்ட் மொபைல் நான் தான் தொலைஞ்சேன், ஏன்னா அதுக்கு அருமை புரியல. ரெண்டாவது மொபைல் உடஞ்சி போச்சு, அது அது உடஞ்சே போச்சு. சரி, அதுக்கு இவனுக்கு அருமை தெரியல. மூணாவதாக வாங்கினது வந்து பத்திரமா வச்சுப்பான்.
உன் மொபைல் உடச்சில, உன் மொபைலை நீ உடச்சி தெரிஞ்சே உடைச்சான், தெரிஞ்சே உடைச்சான்.
எனக்கும் தான் அருமை தெரியல.
டம்முன்னு எங்க ரெண்டுத்துக்குள்ள பேச்சுவார்த்தை அதுல போட்டு உடைச்சான்.
இதெல்லாம் சென்சார்ல போட்டு மறைச்சுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு இதெல்லாம் நினைச்சு நான் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்ல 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 சும்மா பேச்சுவார்த்தையில
சரி ஓகே, தெரியாம பேச்சுவார்த்தையில கீழே போட்டு டம்முன்னு உடஞ்சிட்டேன். அது ரெண்டு துண்டா மூணு துண்டா போச்சு. அதுக்கப்புறம் கூட சரி பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் தான் கஷ்டமே வந்துச்சு.
ஏய்
அதுக்கப்புறம் தான் போச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு எப்பவும் நீங்களும் இருக்கணும், நாங்களும் இருக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம். பாய்.
பாய்.